வணக்கம் மக்களே. இன்று 21/1/2025 செவ்வாய்க்கிழமை. இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு பத்திரிகையில் வந்த சில செய்திகள், அதற்கு பின்புலம் உள்ள செய்திகள் நம்ம பார்க்க போகிறோம். முதல் செய்தி, நேற்றுக்கே சொன்ன மாதிரி கல்கத்தா அந்த மருத்துவக் கல்லூரி மாணவி அந்த பாலியல் வன்கொடுமைக்கு உட்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கில் தண்டனை அறிவிக்கிறது நேற்றுக்குன்னு சொல்லியிருந்தோம். அதோட முழு விவரம் தான் வந்து இன்றைக்கி எல்லா பத்திரிகையிலுமே வந்திருக்கு. அதில் சஞ்சய் ராய் அப்படிங்கிற ஒரே ஒருத்தர் மட்டும் குற்றம் சாட்டப்பட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அவருக்கு வந்து நேற்றுக்கு அந்த கல்கத்தாவில் உள்ள அந்த நீதிமன்றம் வந்து சாகும் வரை மரண தண்டனை, சாகும் வரை தண்டனை அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது வாழ்நாள் முழுவதும் தண்டனை, அவர் வந்து இறக்குற வரைக்கும் சிறையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியும் அபராதம் அதெல்லாம் விதிச்சிருக்காங்க. அதே மாதிரி அந்த பெண்ணின் குடும்பத்திற்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய ஒன்றா இருக்குது. ஏன் அப்படின்னா, இதே நேரத்தில் கேரளாவில் ஒரு தன்னுடைய காதலனை வந்து விஷம் வைத்து கொன்ற ஒரு பெண்ணுக்கு மரண தண்டனை விதிக்கிறாங்க. அந்த மரண தண்டனை விதிக்கையில் கேரளா கோர்ட்டுக்குள்ள அந்த பொண்ணு அழுகுது. வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அழுகுது, அதுக்கப்புறம் தீர்ப்பு சொன்னதுக்கப்புறம் அழுகலை. ஆனால் அதே சமயத்தில் இந்த சஞ்சய் ராய் வந்து அவர் வந்து என்ன சொல்றார், நான் நீதிபதிகிட்ட என்ன சொல்றார் அப்படின்னா, நான் வந்து நிரபராதி, என்னை வந்து இந்த வழக்கில் வந்து ஜோடிச்சிருக்காங்க, உண்மையான குற்றவாளி நான் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக தான் இருக்குது. அங்கே உள்ள போராடும் மாணவர்களே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யணும், இது வந்து ஒரே ஆள் மட்டும் செய்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு சொல்லியும், இது தொடர்பாக அந்த ஆர்ஜேகர் ஹாஸ்பிட்டல் அதோட அந்த ஆரம்பத்தில் வந்து அந்த இது குற்றம் நடந்ததுக்கப்ப அதோட பிரின்சிபல் சந்தீப் கோஷ் அப்படிங்கிறவரெல்லாம் கைது பண்ணாங்க. அவர் மீது மற்ற வழக்கெல்லாம் போட்டாங்க. அதாவது நிறையா கையாடல் பண்ணார், ஊழல் பண்ணார், புகார் பண்ணார் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட அவர் ஒரு மாதம் ஜெயிலில் இருந்தார். அதுக்கப்புறம் அவர் வந்து ஜாமீனில் வெளியிட்டார். கிட்டத்தட்ட இந்த தீர்ப்புலேயே வந்து ஒரு 10க்கும் மேற்பட்ட இடத்துல அந்த முதல்வரை வந்து சந்தீப் கோஷை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவருக்கு எந்த விதமான தண்டனை எதுவுமே கொடுக்கல. மேலும் வந்து அங்கே உள்ள அந்த போராட்டத்தில் போராடக்கூடிய அந்த மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த இறந்து போன பெண்ணின் உடம்புல ஏகப்பட்ட காயங்கள் இருந்துச்சு, இது தனி மனிதன் செய்ய முடியாது. அதுவும் போக ஆணின் விந்து வந்து நிறையா அந்த இடத்துல நிறையா பல ஆணோட விந்து அதில் இருந்துச்சு அவரோட உடம்புல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் கருத்தில் கொள்ளையில் அவர் சஞ்சய் ராய் வந்து அவர் வந்து என்ன சொல்கிறது, நிரபராதியை மாட்டியிருக்காங்களா, அதாவது அவர் வந்து பள்ளிக்கடை ஆக்கிக்கப்பட்டிருக்காரா அப்படிங்கிறது தெரியல. இது போக போக தான் விசாரணை தெரியும். அதுவும் போக ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேஸ் அப்படின்னு சொல்லியும் அந்த நீதிமன்றம் சொல்லுது. அதாவது அரிதான அறுதி வழக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாட்டையே உழுக்கின ஒரு கேஸு, கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் அந்த மாணவர்கள், மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் போராடி அதனால் ஏகப்பட்ட அங்கே குழப்பங்கள், அந்த உள்ள தமிழ் இது வெஸ்ட் பெங்காலில் உள்ள அத்தனை மருத்துவமனையிலையும் வந்து மருத்துவர்கள் வந்து புறக்கணி செஞ்சு எவ்வளோ நோயாளிகள் பாதிக்கப்பட்டு இது ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டு மூலை முடுக்கெல்லாம் இந்தியாவில் உள்ள அத்தனை மூலை இதுலேயுமே வந்து பேசப்பட்ட ஒரு வழக்கு வந்து ரேரஸ்ட் ரேரஸ்ட் கேஸ் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லுது அப்படின்னா என்னத்தை சொல்கிறதுனே தெரில. அதான் வந்து இந்த செய்தி. இது தொடர்பாக இந்த இந்த கட்டுரைகள் வந்து நிறைய இன்றைக்கி வந்து பத்திரிகையில் வந்திருக்கு. அதுதான் வந்து முதல் செய்தி. ரெண்டாவது வந்து பரந்தூர் அந்த போராடும் குழு மக்களுக்கிடையே நடிகர் விஜய், இதுவும் நேற்று லைவாகவே ஓடிச்சு. சிறப்பாக அருமையாக விஜய் அவர்கள் பேசியிருந்தார். அவர் வந்து நேற்றுக்கு அவருக்கு வந்து உள்ள விடலை, அனகாபுத்தூர் உள்ள விடலை, அதனால் வெளியிலே நின்றுட்டு அது அந்த இடம்லாம் நிறையா பிரச்சனையாகி வெளியிலே நின்றுட்டு பேசினார். அவர் நல்ல சிறப்பான கருத்துக்கள்லாம் முன் வச்சார். ஏன் வந்து ஒரு காலத்தில் திமுக வந்து இதை வந்து எதிர்த்துச்சு, இப்போ ஆதரிக்கிறாங்க, யாருக்கா லாபம் அப்படிங்கிற மாதிரியும், நான் வந்து வளர்ச்சிக்கு எதிரானவன் இல்லை, ஆனால் வளர்ச்சி இங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதாவும், கடைசி வரைக்கும் நான் உங்களோட இருப்பேன் அப்படின்னு சொல்லியும், குறிப்பாக அந்த ராகுல்னு ஒரு பையன், அந்த பையனோட வீடியோ தான் வந்து என்னை வந்து ரொம்ப மனசு வருத்தப்பட்டு நான் வந்து இந்த இடத்துக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லியும், டங்ஸ்டன், அதாவது மேலூர் அந்த டங்ஸ்டனுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சோடனே அதை வந்து அந்த இதே திட்டத்தையே கைவிட்டீங்கல்ல, ஏன் வந்து இந்த திட்டத்தை கைவிட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லியும், நான் எப்பயுமே விவசாயிகளுக்கு ஆதரவாக தான் இருப்பேன். சென்னையில் வந்து வெள்ளம் வர்றதுக்கு முக்கியமான காரணம் சென்னையை சுற்றி உள்ள இந்த நீர்நிலைகள் குளங்கள்லாம் வந்து இந்த மாதிரி வளர்ச்சிங்கிற பேரில் மூடுறதுனால தான் அப்படின்னு சொல்லி நல்லா அருமையாக பேசியிருக்காரு. நல்ல கூட்டம். இது வந்து இப்போ ஆளுங்கட்சியிடையே வந்து ஒரு மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பாக வந்து பாஜக தலைவர் அண்ணாமலையுமே வந்து அவர் வந்து இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ ஏன் போராடினார் அப்படின்னு சொல்லியும் கேள்வி கேட்டிருக்காரு. அவர் தங்கம் தென்னரசு அமைச்சர் வந்து என்ன சொல்றார் அப்படின்னா, பொருளாதார முன்னேற்றம், தொழில் புரட்சி இதெல்லாம் ஏற்படணும்னா இரண்டாவது விமான நிலையம் தேவை அப்படின்னு சொல்லியும் அவர் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. எது எப்படியோ மக்களுக்கு வஞ்சித்து மக்களை வந்து ஒரு பகுதியிலேருந்து விரட்டி அடிக்கப்பட்டு அந்த இடத்துல வரக்கூடிய வளர்ச்சிங்கிறது அது வளர்ச்சி கிடையாது, அது வீக்கம் தான். இதே தான் நடிகர் விஜய் அவர் சொல்லியிருக்காரு. அவர் வந்து என்னுடைய அரசியல் களத்தில் முதல் போராட்டமாக நான் வந்து இங்கேருந்து அனகாபுத்தூர் அந்த பரந்தூர்லேருந்து துவங்குறேன். இன்றைக்கி வந்து என்னை வந்து உங்கள் உள்ள வந்து ஊருக்குள்ளே விடலை, அடுத்த முறை நான் கண்டிப்பாக வந்து பார்க்குறேன். நீதிமன்றம் நடவடிக்கை மூலமாக எடுத்தாது இந்த திட்டத்தை நான் வந்து ரத்து செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வந்து பரந்தூர், ஒரு காலத்தில் பரந்தூர் மக்கள் வந்து அனாதை மாதிரி இருந்தாங்க. இன்றைக்கி வந்து அவர் நடிகர் விஜய் உள்ளே போய் அதை போய் பேசுனதுனால இன்றைக்கி வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலேருந்து எல்லாமே பேசுகிறாங்க. அதனால் இனியும் இந்த திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்தினா அது வந்து ஆளும் கட்சிக்கு வந்து எப்படி சேலம் எட்டு வழிச்சாலை வந்து அதிமுக வந்து ஒரு பெரிய அவப்பேராகவும் இழுக்காகவும் அதனாலேயே அவங்க வந்து அந்த 2021 தோக்குறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்துச்சோ, அதே மாதிரி இதையும் மீறி திமுக அரசு வந்து இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தினா அது வரப்போகிற ஒரு தேர்தலில் அவங்களுக்கு வந்து அது ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணுன்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி அமெரிக்காவோட அதிபர் 47வது குடியரசு தலைவர் பிரசிடென்ட்டு, இங்கே வந்து பிரைம் மினிஸ்டர், நம்ம ஊர்லலாம் பிரைம் மினிஸ்டர் மாதிரி பிரசிடெண்ட்டாக, குடியரசுத் தலைவராக, அதிபராக, குடியரசுத் தலைவர்னு சொல்ல மாட்டாங்க, அதிபராக வந்து அமெரிக்காவோட அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் வந்து பதவி ஏற்றிருக்காரு. நேற்றுக்கு சொன்னோம். அவர் வந்து பதவி ஏற்றோடனே முதல் கையெழுத்து எப்பயுமே நம்ம ஊரில் போடுவாங்க பார்த்தீங்களா, சீஃப் மினிஸ்டர், பிரைம் மினிஸ்டர், அந்த மாதிரி முதல் கையெழுத்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த மெக்சிகோவில் இல்லீகலாக குடியேறவங்களுக்கு வந்து இது தடுக்கிறதுக்காக அவர் வந்து என்ன பண்ண எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணி நேஷ்னல் தேசிய நெருக்கடி நிலையை அந்த ஏரியாவில் பிரகடனம் பண்ணியிருக்காரு. இது மூலம் அந்த இதிலேருந்து கடல் வழியிலிருந்து வெளிநாட்டை சேர்ந்தவங்களாம் வந்து இல்லீகலாக வந்து சட்டத்துக்கு புறம்பாக குடியேறது தடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் நிறையா அவர் வந்து அமெரிக்காவோட வளர்ச்சி தான் எனக்கு முக்கியம், மண்ணின் மைந்தரோட வளர்ச்சி தான் எனக்கு முக்கியம், அமெரிக்கா ஃபார் அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு ஸ்லோகன்ஸ்லாம் சொல்லி நேற்றுக்கு வந்து பேசியிருக்காரு. இது வந்து அதேமாதிரி இந்த விசா பற்றிலாம் நிறையா அவர் அநேகமாக ஸ்டெப்ஸ் எடுப்பாருன்னு தோணுது. அந்த மாதிரி அவருடைய பதவியேற்பு விழா வந்து எல்லா செய்தி பத்திரிகையிலுமே வந்திருக்கு. இவருடைய லைஃப் ஹிஸ்ட்ரி கூட இன்றைக்கி ஒரு வீடியோவாக சாயங்காலம் நான் போடுறதா இருக்கேன், பாருங்கள். அதே மாதிரி நம்ம இந்தியாவிலேருந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துருக்கிறாரு. ஆமாம் அப்படின்னு சொல்லியும் வயதான அமெரிக்கன் பிரசிடென்ட் 78 வயசாகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவரை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இவர் வந்து நிறையா அதாவது அமெரிக்கா முக்கியத்துவம் கொடுக்கறதுனால உலகத்தில் உள்ள மற்ற நாடுகளுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படும், நிறைய இறக்குமதிக்கு வரி விதிக்கிறேன் அப்படின்னு இருக்காரு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா டிக்டாக் செயலிக்கு வந்து ஏற்கனவே தடை விதிச்சிருந்தாங்க. அது வந்து அந்த ஷேரிங் இதில் சைனாவோட நிறுவனம் இதில் அதனால் தடை விதிச்சிருந்தாங்க. அந்த இதுக்கான தடை ரத்து செய்யப்படுது அப்படின்லாம் சொல்லி நிறைய அறிவிப்புலாம் வெளியிட்டிருக்காரு. பேங்க் அந்த நாட்டோட கரன்சி இதை பாதுகாப்போம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் வந்து சில முக்கியமான செய்தி. அதேமாதிரி இது புதுக்கோட்டை திருமயம் ஜபர் அலி அப்படிங்கிற அந்த சமூக ஆர்வலர் நேற்றுக்கு அதை பற்றி ஒரு சிறப்பான தனி வீடியோ ஒன்று நான் போட்டிருந்தேன், அதை பாருங்கள். அவர் வந்து பார்த்திங்கன்னா அங்கே உள்ள கனிம வளம் மண்குவாரி இதுக்கெல்லாம் எதிர்த்து போராடிட்டு இருந்தார். இது தொடர்பாக வந்து தாசில்தார், அங்கே உள்ள மாவட்ட ஆட்சியர், ஆர்டிஓ எல்லாத்துலேயும் மனு கொடுத்தா நீதிமன்றத்தில் வழக்கே தொடுத்திருந்தார். இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்காதனால தான் வந்து போராட்டம் நடத்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்க சமயத்தில் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை அவர் வந்து டூ வீலரில் போயில டிப்பர் லாரியால் அடித்து விபத்து மாதிரி இது நடந்துச்சு. ஆனால் அது பார்த்தீங்கன்னா பின்னாடி கொலை அப்படின்னு சொல்லி அவருடைய மனைவி மரியம் சொன்னாங்கனால அது வந்து கொலை வழக்கை மாற்றி அந்த எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இதில் வந்து 4 பேர்த்த வந்து கைது பண்ணியிருக்காங்க. முருகானந்தம், காசி அப்படிங்கிற 4 பேர், அந்த டிரைவர் உட்பட. இதில் வந்து முக்கியமான ஒருத்தர் வந்து தலைமறைவாக இருக்கார். இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் வந்து எதிர்காலத்தில் நடக்காமல் இருக்கணும். அதுக்கு அமைச்சர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இவர் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, நாங்கள் தான் கைது பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எடப்பாடி வந்து சட்டம் ஒழுங்குக்கு சீர்கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலை. கைது பண்ணுறது மட்டும் ஒரு முக்கியம் கிடையாது. அதாவது அடுத்து எதிர்காலத்தில் நடக்காதபடி தடுக்கணும். இப்போ வந்து தூத்துக்குடியில் வந்து விஓ ஒருத்தரை வந்து வெட்டி கொன்னாங்க அவருடைய ஆஃபீஸில். அதுக்கப்புறம் சம்பவங்கள் நடக்காமல் இருக்கா அப்படின்னா கைது மட்டும் ஒரு முக்கியம் கிடையாது, இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி இது வந்து இந்த தாசில்தார் தான் வந்து என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா அதை லீக் அவுட் பண்ணியிருக்காரு. இவர் வந்து ஜகபர் அலி வந்து தாசில்தார்கிட்ட போய் என்ன செஞ்சிருக்காருன்னா, இந்த மாதிரி இதெல்லாம் எடுக்கிறாங்க, கல்குவாரியில் வந்து இல்லீகலாக மணல் இதெல்லாம் கனிம வளத்தை கொள்ளையடிக்கிறாங்கன்னு சொன்னப்போ இவர் தான் என்ன செஞ்சுருக்காரு, அந்த 4 பேர்த்துக்கிட்டையுமே வந்து இதை வந்து இந்த இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணியிருக்காரு. அப்போ அந்த தாசில்தார் மீது என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கேரளாவை உலுக்கிய காதலனை கொன்ற காதலி கிருஷ்மா அப்படிங்கிறது அந்த அம்மா, அதேமாதிரி அந்த ராஜ் அப்படிங்கிற அந்த பையன் பாவம், மூணாவது சரோன் ராஜ் மூணாவது தேர்ட் இயர் படிக்கிறாரு, இந்த அம்மா பிஜி படிக்குது. அப்போ லவ் ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து வேற ஒரு இடத்துல மாப்பிள்ளை இராணுவ சர்வீஸில் உள்ள ஒருத்தர் வந்து திருமணம் செய்கிறது. சரி, அப்போ இந்த மாதிரி இந்த பையனோட பழகுனது வெளியில் தெரிஞ்சிருமா அப்படிங்கிறக்காக கஷாயம் மாதிரி ஒரு இதில் வந்து ஒரு பெஸ்டிசைடை கொடுத்து அந்த தன் காதலன் வந்து கொலை செஞ்சாங்க. இந்த கேஸ் வந்து ரொம்ப திருவனந்தபுரத்துலேயும் கன்னியாகுமரியிலையும் ரொம்ப பரபரப்பாக நடந்து இந்தியா முழுவதுமே நாட்டையே உலுக்கியது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு சம்பவங்களை கேள்விப்பட்டதே இல்லை. அந்த இதில் நேற்றுக்கு வந்து கேரளாவில் உள்ள அந்த நீதிமன்றம் வந்து என்ன இது பண்ணால் இந்த அம்மாவுக்கு இது மரண தண்டனை விதிச்சிருக்காங்க. ஆரம்பத்தில் வந்து நான் வந்து இளம் பெண், 24 வயசாகுது, எனக்கு வந்து கருணை காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அந்த நீதிமன்றம் வந்து வயது இளம் பெண் இதெல்லாம் வந்து கன்சிடர் பண்ண முடியாது கொலை செய்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி அந்த மரண கொலை அதாவது குற்றத்துக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதைத்தான் நான் வந்து சொல்ல வரேன். என்னென்னா கேரளாவில் இங்கே வந்து ரெண்டுமே ஒரே கேஸ் தான், ஒரே நாளில் தீர்ப்பு வருது. கல்கத்தாவுக்கும் கேரளாவுக்குள்ள வித்தியாசம். அங்கே வந்து என்ன செய்கிறாங்க, ரேரஸ்ட் கேஸ் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் வந்து விடுதலை பண்ணுறாங்க. இது ஒரு செய்தியாக இன்றைக்கி எல்லா பத்திரிகையிலுமே வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாஞ்சா நூல் அப்படிங்கிற ஒன்று வந்து சென்னையில் வந்து இந்த பட்டம் விடுறதுக்கு அது வந்து ஏற்கனவே தடைலாம் விதிச்சிருந்தாங்க. அப்படி இருந்து இந்த மாஞ்சா நூல் சம்பவத்தினால டூ வீலரில் போகிறவங்க அது இதை கழுத்தில் அடிபட்டு கழுத்தில் இது பண்ணி காற்றுல பறந்து வர்றது, அதனால் பார்த்திங்கன்னா அப்பப்போ இந்த மாதிரி சம்பவம் நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி சம்பவம் நடந்துச்சு. இப்போ திருப்பி நேற்றுக்கு அம்ஜிக்கரையில் இந்த அண்ணா நகர் பகுதியில் இது நடந்திருக்கு. இது வந்து இது முற்றிலும் தடை செய்யப்பட்டிருக்கு. காவல்துறை வந்து சிவியர் நடவடிக்கை எடுக்கணும். ஒரு பெண் காவலர் வந்து அந்த அண்ணா நகரில் வந்து அந்த பிரிட்ஜில் ஏரியில் காற்றில் பறந்து வந்த அந்த மாஞ்சா கயிறு அறுத்துருக்கு, இது கழுத்தில் இதாக காயம் அப்படின்னு சொல்லியும் அவங்க வந்து ஆஸ்பத்திரியில் சிகிச்சை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. காவல்துறை வந்து இது வந்து மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணணும். இது வந்து சிறுவர்கள் தான் இது மாதிரி செய்கிறாங்க, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணி இது வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஏற்கனவே போன முறை பண்ணப்போ போலீஸ் கமிஷனர் வந்து சென்னை போலீஸ் கமிஷனர் வந்து அருண் வந்து சிறப்பாக நடவடிக்கை எடுத்திருந்தார். இது அப்பப்போ மக்கள் மத்தியில் பிரச்சாரம் விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் இந்த கேரளா மருத்துவ கழிவை தமிழ்நாடு பார்டரில் கொட்டுறது, அது பார்த்திங்கன்னா பசுமை தீர்ப்பாயம், தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் சென்னையில் வந்து கடுமையான நடவடிக்கை எடுத்து கேரளாவுக்கு வந்து அதெல்லாம் அள்ளிட்டு போகணும் அப்படிங்கிற செய்தியில் நேற்றுக்கு வந்து என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா கேரளா கவர்மெண்ட் வந்து இந்த பசுமை தீர்ப்பாயத்தில் ரிப்போர்ட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. 4 நிறுவனங்களுக்கு வந்து 1,12,00,000 அபராதம் விதிச்சிருக்கோம். இனிமேல் எதிர்காலத்தில் இந்த மாதிரி நடக்காது. அதே மாதிரி அந்த நிறுவனங்கள்லாம் அறிவுறுத்தப்பட்டு அது வந்து ஹோட்டல்ஸு, ஹாஸ்பிட்டல்ஸு இவங்கெல்லாம் இனிமேல் அந்த மாதிரி கொட்டக்கூடாது. அதே மாதிரி குப்பைகளை வந்து பிரித்து கொட்டணும், மக்கும் குப்பை மக்காம் குப்பை அப்படின்னு சொல்லியும் 1,12,00,000 அபராதம் விதிச்ச செய்தியும் பத்திரிகையில் வந்திருக்கு. அப்புறம் இந்த பதஞ்சலி ராம்தேவ் அந்த இவர் அவர் பார்த்திங்கன்னா நிறைய விளம்பரங்கள் கொடுப்பார், ஆயுர்வேதி விளம்பரம்லாம் கொடுப்பாரு. அவர் வந்து கேரளாவில் 2-3 முறை விளம்பரம் ஒரு பெக்க இதுக்கு விளம்பரம் கொடுத்துருக்காரு. அது வந்து அந்த விளம்பரங்கள் வந்து பார்த்திங்கன்னா தவறான இன்ஃபர்மேஷனை தருது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து பாலக்காடு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து இந்த செஷன்ஸ் கோர்ட்டில் அந்த இது நேற்றுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா ராம்தேவுக்கு வந்து பிடிவாரண்ட் கொடுத்துருக்காங்க. இவர் வந்து என்ன செய்கிறாருன்னா பொய் சொல்கிறாரு, மக்களை வந்து தவறாக வழி நடத்துகிறாரோ, அலோபதிக்கு எதிரான கருத்துக்களை வந்து விதைக்கிறார் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே வந்து நீதிமன்றம் அவருக்கு வந்து தண்டனைலாம் கொடுத்துச்சு. இப்போ நேற்றுக்கு திருப்பி வந்து அந்த நிறுவனத்தோட விளம்பரத்தில் தவறான தகவல் கொடுத்து மக்களை வந்து மிஸ்கைட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் இந்தியர்கள் சுட்டுக் கொல்றது சமீப காலமாக அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. அமெரிக்காவில் துப்பாக்கி கலாச்சாரம் வந்து எப்பயுமே ஜாஸ்தி. நேற்றுக்கு பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் படிக்க சென்ற தெலுங்கானா சேர்ந்த இளைஞர் தேஜாஸ் அப்படிங்கிறவர், அவர் வந்து எம்எஸ் படிக்கிறதுக்காக அமெரிக்கா போயிருக்காரு. அவர் வந்து ஒரு ஹோட்டல்லையோ எங்கேயோ பெட்ரோல் பல்கில் இது பண்ணையில் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்துருக்கையில் அடையாளம் தெரியாத ஒருத்தர் வந்து சுட்டு கொன்றிருக்காரு. அதை பற்றி அமெரிக்க காவல்துறையினர் விசாரிச்சுக்கிருக்காங்க. அது கார் ஹைஜாக்கிங்காக இருக்கும் அப்படிங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இனவெறி ஹேட்ஸ் இதாக இருக்காது. அமெரிக்காவில் இதுவும் இருக்குது. அதாவது அமெரிக்கர்கள் வந்து எங்கள் ஹேட்டு ரேசிசம், அதாவது நிறவெறி அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லியும், ஆனால் அந்த அமெரிக்க போலீஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நிறவெறிலாம் கிடையாது, இது வந்து கார் ஹைஜாக்கிங், அதாவது காரை கடத்துறதுல ஏற்பட்ட ஒரு இது அப்படின்னு சொல்லியும் 2022லேருந்து 4 பேர் இது மாதிரி குறிப்பாக ஆந்திராவிலேருந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க, இந்த மாதிரி துப்பாக்கி சூட்டினால் இறந்துருக்காங்க அப்படிங்கிற செய்தியும். அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சிக்கு என்ன சின்னம் ஒதுக்கப்படும் அப்படிங்கிற சமயத்தில் அந்த கையால் வரையப்பட்ட கரும்பு விவசாயி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நேற்றுக்கு அதை பார்த்தோம். இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மைக் சின்னத்தை ஒதுக்கியிருக்காங்க. கரும்பு விவசாய சின்னம் ஏற்கனவே வந்து வேறு மாநிலத்தில் வேற ஒரு கட்சி கொடுத்ததுனால ஒரு கட்சி கொடுத்ததை இன்னொரு கட்சி கொடுக்க முடியாது அப்படிங்கிறனால மைக் சின்னத்தை ஒதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி அந்த இறுதிப்பட்டியல் வெளியிட்டிருக்கு. அதில் வந்து இறுதிப்பட்டியல் வெளியில் கடைசியில் அந்த கர்நாடகாவில் வந்து ஒருத்தர், கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து இந்த இதில் ஈரோடு கிழக்கு தேர்தலில் வந்து இது பண்ணியிருக்காரு, நான் வேட்புமனு அது வந்து அவரை ஏற்றுக்கிறதா இல்லையா அப்படிங்கிறதுல ஒரே குளறுபடியாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியும் செய்தியும். அதுக்கப்புறம் வடலூர் வள்ளலார் அந்த பெருவெளியில் 100 கோடியில் வந்து சர்வதேச மையம் அமைக்கிறது தொடர்பாக வழக்கு இது வந்து கடந்த 2 வருடங்களாக தமிழ் தேசிய பேரியக்கங்கள்லாம் வந்து கடுமையாக வந்து எதிர்ப்பு தெரிவித்து அந்த பெருவெளியில் தான் வந்து மக்கள் கூடக்கூடிய இடம், அந்த பார்வதிபுரம் மக்கள் வந்து அந்த இடத்த கொடுத்ததே வந்து கிட்டத்தட்ட வள்ளலார் வந்து அந்த இடத்த ஆரம்பிக்கலை, இலவசமாக கொடுத்து இந்த இடத்துல மக்கள் வந்து கூடுறதுக்காக தான் வச்சுச்சு. ஆனால் திமுக அரசு வந்து இதில் 100 கோடி சர்வதேச மையங்கிற இடத்துல இதை டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுச்சிருந்தாங்க. சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதிச்சு. இதை எடுத்து தமிழ்நாடு அரசு வந்து சுப்ரீம் கோர்ட் போச்சு. சுப்ரீம் கோர்ட்டும் இடைக்கால தடை விதித்து அந்த இடத்த டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி மெட்ராஸ் ஹைகோர்ட்டு, சென்னை ஹைகோர்ட்டு கொடுத்த அந்த தீர்ப்பு தொடரும் அப்படின்னு சொல்லியும் இந்த இடத்துல எந்த கட்டுமான பணிகளையும் தொடரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து தமிழ் தேசியவாதிகளிலிருந்து தமிழர்கள் வள்ளலாரை பின்பற்றுறவங்க எல்லாருமே வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு தீர்ப்பாக இதை பார்க்குறாங்க அப்படிங்கிற செய்தியும், இந்த மாதிரி பல செய்திகள் இன்றைய இதில் வந்திருக்கு, செய்தித்தாளில் வந்திருக்கு. இந்த வீடியோ.